நம்ம ஜானகிலாம் இப்போது ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இப்போது நம்ம பெத்த புள்ள வந்து போனா இப்படி கௌதம இலக்கியாவை நம்மளை எல்லாரையுமே அடித்து துரத்துட்டானே அப்படின்ற வேதனையை விட இன்னும் அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்னலாம் பண்ண போறானோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பயமாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சலி கார்த்திக்கை வந்து போனா என்ன பண்ண போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம ஜானகி பயப்படுறது உண்மையிலேயே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருக்குமே இப்போது கார்த்திக் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது கௌதம் கிட்ட அந்த சொத்தை கேட்டிருந்தாலே ஈஸியாக அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அடையிறது இந்த ஒரு மூலியமாக தான், அதாவது இந்த ஒரு கெட்ட வழியில தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் இப்படி ஒரு வழியை சூஸ் பண்ணுவார் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் இவங்க எல்லாருக்குமே அவங்க இப்போ ஒரு மிகப்பெரிய கெடுதலை செஞ்சிருந்தாலுமே கூட கார்த்திக் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியால் இனிமே கார்த்திக் ஏமாந்து போகக்கூடாது, அஞ்சலி கிட்ட இருந்து கார்த்திகை சீக்கிரமாக எப்படி காப்பாத்துறது அப்படின்ற ஒரு வழியை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் கௌதம்க்கும் ஜானகியை எங்கே கூட்டிகிட்டு போகிறது என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததாக ஒரு கோவிலில் கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அடுத்தது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி எங்கே இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா வீட்டுக்கு, அதாவது இலக்கியோட மாமா இருக்கார் இல்லையா மாசிலாமணி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பயந்து குடுகுடுன்னு ஓடி வந்து அங்கேயும் போக விடாமல் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் இருந்துட்டு என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எனக்கு எல்லா உரிமையுமே இருக்குது என்னோட மாமா வீட்டுக்கு நாங்கள் போகிறதுக்கு, அப்படி இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, நாங்கள் கண்டிப்பாக சொந்த காலில் நிற்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போது மாசிலாமணியோட வீட்டுக்கும் நம்ம இலக்கியாவால் ஜானகியையும் கௌதமையும் கூட்டிகிட்டு போக முடியாது. இப்போது இவங்களை கோவில்லையும் இருக்க வைக்க முடியாது, ஏதாச்சும் ஒரு இடம் பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கையில் ஒத்த பைசா இல்லை, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஜானகியை நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கார்த்திகை நினச்சி நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனவேதனைக்கு ஆகுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டானே, மொத்த சொத்தையுமே அவன் பேருக்கு மாற்றிக்கிட்டு, அதாவது ஏமாற்றி திருடுத்தனமாக மாற்றிக்கிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டானே, என் புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வெளியே துரத்திட்டானே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப மனவேதனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாக ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ஜானகிக்கு நல்லாவே தெரியும் கௌதம் இலக்கியா எங்கே இருந்தாலுமே அவங்க பொழைச்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது கோபுரத்தில் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அதாவது கௌதமும் இலக்கியாவும் எங்கே இருக்காங்களோ அங்கே அங்கே வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஜானகிக்கும் ஆடம்பர வாழ்க்கையோ இல்லை பணமோ சொத்தோ எதுவுமே தேவை கிடையாது, கௌதம் இலக்கியாவோட வழியே தன் வழி அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் கார்த்திகோட நிலைமையை நினச்சி, ஏன்னா பெத்த வயிறு வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நினச்சி வந்து இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி கார்த்திகன்னு என்னென்னலாம் வழி பண்ண போறாளோ அப்படின்ற மாதிரி சொல்லி, இதில் வேற நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கண்டிப்பாக அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி எடுத்துக்கிட்டு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி அடிக்க தான் போகிறா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அங்கே அந்த கோவிலில் கண்ணசந்த நேரம், அதாவது ஜானகி கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே வந்து தூங்குறாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம ஜானகிக்கு ஒரு கனவு வருது. அஞ்சலி எல்லா சொத்தையுமே பிடுங்கிட்டு கார்த்திகை அனாதையாக விடுற மாதிரியும், கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் போகிறதுக்கு போக இடம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்படி கட்டின பொண்டாட்டியே இவ்வளோ ஏமாத்திட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற மாதிரி ஒரு குட்டி கனவு வந்து பார்த்தீங்கன்னா வருது. அது குட்டிஸாக இருந்தாலுமே கூட அது இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக இருந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் ஜானகி எந்திரிச்சு பயங்கரமாக கதறது மட்டும் இல்லாமல் இன்னமும் கார்த்திக் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. என் பிள்ளைக்கு என்ன ஆக போகுதோ ஏதாக போகுதோ அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு இதுலேயே, அதாவது ஏற்கனவே நம்ம ஜானகிக்கு ஆல்ரெடி மைல்டாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, மறுபடியும் ஒரு அட்டாக் வந்துச்சு அப்படின்னா அவங்களால தாங்க முடியாது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இப்போது நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் ஜானகியை பற்றி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. இப்போது இதை யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாங்க, ஆனால் எதுவுமே வேலைக்கு ஆகலை. கடைசியில் ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சேர்த்துறாங்க. கார்த்திக்கு விஷயம் தெரிஞ்சு தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக அவன் ஓடோடி வரான். அதாவது கௌதமையும் இலக்கியாவையும் பிடிக்கல, நம்ம சொத்தை ஆட்டையாக போட பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி அவங்க மேலே கோவமாக இருந்தாலுமே கூட ஜானகி மேலேயும் கோவமாக இருந்தார். ஏன்னா நம்ம கௌதம் இலக்கியா கூட போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. அப்போ தான் விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம கௌதம் வந்துட்டு, டேய் கார்த்திக் இங்கே பாருடா, இந்த சொத்து எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது, அம்மாவோட நலன் தான் எங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி அஞ்சலியை நீ நல்லவன் நல்லவன் நினச்சிட்டு இருக்கா, அஞ்சலியோட ஒரு உண்மையான சுயரூபத்தை நீ பார்த்தேன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நீ சொல்ல மாட்ட. அந்த அளவுக்கு அஞ்சலி கொடூரமானவ, கேவலமானவ. உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் மனசை மாற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே அடையிறது தான் அவளோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோடு வந்து காட்டுறாங்க. முதல்ல நம்ம கார்த்திக் அதை நம்பவே இல்லை. கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என் பொண்டாட்டியெல்லாம் அப்படி பட்டவ கிடையாது, உங்களை மாதிரி கீழ்த்தனமாகவும் கேவலமாகவும் அவள் எப்பவும் நடந்துக்க மாட்டா. ஏதோ ஆரம்ப காலத்தில் என்கிட்ட பொய் சொன்னான், அதாவது கர்ப்பமே ஆகாம ஆக முடியாதவ கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளோட உரிமை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவ பொய் சொன்னான். ஆனால் இதுக்கப்புறம் என்கிட்ட பொய்யும் சொல்ல மாட்டா, கண்டிப்பாக எனக்காக மட்டுமே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்டேயும் இலக்கிய கிட்டேயும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்டாட்டி அவள் உண்மையானவளாக இருந்தால் நம்ம கார்த்திக் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அஞ்சலியோட குணம் தெரியாமல் அஞ்சலியோட சுயரூபம் தெரியாமல் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக அவங்க பேசுறது உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சலியோட உண்மையான சுயரூபம் என்ன அப்படின்றது உனக்கே போக போக புரியும் கார்த்திக். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்களை, அதாவது நான் யார், உண்மையிலேயே நாங்கள் சொத்துக்காக தான் பழகுனோமா, சொத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை தம்பியாக நினச்சேனா இப்படின்றது எல்லாமே உனக்கு இன்னும் கொஞ்ச நாளில் புரிய வரும். உன்னோட சொத்து தேவையில்ல, பத்து தேவையில்ல, அஞ்சலியை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் உன்னையே அந்த வீட்டை விட்டு விரட்ட போகிறா. அதுதான் நடக்க போகுது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ. அஞ்சலி என்ன பண்ணாலும் சரி, அவளோட பேருக்கு நீ இந்த சொத்தை மட்டும் மாத்திராத. அப்படி மாற்றிட்ட அப்படின்னா நீ போடுற அந்த கையெழுத்து உன்னோட தலையெழுத்தையே மாற்றிரும். எப்படி என்ன ஏமாற்றி இந்த ச இது பத்திரத்துலலாம் கையெழுத்து வாங்கி இப்போ மொத்த சொத்தையுமே நீ ஆட்டையை போட்டியோ அதே மாதிரி அஞ்சலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சலிக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. அதனால் அவள் என்ன வேணாலும் பண்ணலாம். உன் பேரில் இருக்க சொத்தை அவள் பேருக்கு மாற்றலாம். எல்லாத்தையுமே மாற்றிட்டு எங்களை நீ விரட்டின மாதிரி உன்னை அஞ்சலி விரட்டலாம். இது எல்லாத்துக்குமே நீ உஷாராக இருந்துக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் மேலேயும் இலக்கியா மேலேயும் இந்த இடத்துல பயங்கரமான கோவத்தில் இருந்தாலுமே கூட, ஏன்னா தன்னோட பொண்டாட்டியை பற்றி தப்பாக சொல்லும்போது எந்த ஒரு ஆம்பளைக்காக இருந்தாலும் கோவம் வரும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கர கோவப்பட்டு கார்த்திக் பேசுறது எல்லாமே வாஸ்தவமான விஷயம்தான். ஆனால் நம்ம கௌதமும் இலக்கியாவும் நம்ம கார்த்திக்கோட மனசுக்குள்ளே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு விதைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரி அந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சலியை பார்க்குற விதம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அஞ்சலி உண்மையிலேயே இவங்க சொல்கிற மாதிரி தப்பு பண்ணுறாளா, நம்ம ஏமாற்றணும்னு நினைக்கிறாளா அப்படின்ற ஒரு ஒரு யோசனைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாலே சீக்கிரமாக அஞ்சலியை பற்றின சுயரூபம் எல்லாமே நம்ம கார்த்திக்கு தெரிய வந்துடணும்னு அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.